நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். பாருங்க, கிட்டத்தட்ட வந்து ஏலக்காய் விலை கொஞ்சம் டவுன் ஆகிட்டு இருக்கீங்க. அதனால நம்ம ரீட்டைல், அதாவது ஹோல்சேல் விலையிலே இல்லாத அளவுக்கு ரீட்டைலில் கொடுக்க போகிறோம். இந்த காயை பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பக்கத்தில் கொண்டு வாங்களேன். காயை பாருங்க, எவ்வளவு தெளிவாக இருக்குன்னு. அவ்வளவு சூப்பராக இருக்கிற காய். இதில் கிட்டத்தட்ட வந்து 30% மேலே போல்டு காய் இருக்கும். இந்த காய் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 100 கிலோ ஸ்டாக் வச்சுருக்கோம். இதை நாங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பல்க்கு காயின்னு சொல்லுவோம். அதாவது பொடிக்காயும் மிக்ஸ் ஆகிருக்கும், பெரிய காயும் மிக்ஸ் ஆகிருக்கும், சொரிக்காயெல்லாம் இல்லைங்க. இதோட ரேட் வந்து 1600 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்க போகிறோங்க. கொரியரோட சேர்த்து 1650 ரூபா தமிழ்நாடு ஃபுல்லாங்க. நீங்கள் 100 கிராம் வேணா கூட என்ன பண்ணலாம், ஏலக்காய் வந்து வாங்கிக்கலாம். என்னன்னா 50 ரூபா கொரியர் சார்ஜ் சேர்த்து வரும். ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிங்க. எப்பயுமே வந்து நான் பொடிக்காய் தான் வந்து இந்த ரேட்டு கொடுப்பேன், 1500 1600க்கு. ஆனால் இந்த தடவை போல்டு காயே கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க வாங்கி ஸ்டாக் பண்ணிக்கோங்க. வீட்டு யூஸ் பண்ணுறவங்க 1 கிலோ வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும். ஒரு ஏர் கண்டெய்னரில் மட்டும் அடைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ வேணுங்கிறவங்க வந்து கீழே இருக்க நம்பர் டிஸ்பிளேல கொடுக்குறோம், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு அப்டேட்டோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.